அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் அந்த நாள், இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு ரூபாய் மட்டும் போதும், இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் நீக்கி குபேர யோகம் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. அதாவது அமாவாசைகளில் மிக முக்கிய அமாவாசையாக அமைகிறது. அதாவது இந்த இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை. ஒன்று ஆடி அமாவாசை, இரண்டு தை அமாவாசை, மூன்றாவது மகாலய அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை இரண்டும் முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தராயண தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள். இந்த அமாவாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றுக்கும் முக்கியமானவை. இதற்கு காரணம் இருக்கிறது. ஆடி அமாவாசைக்கு பித்ருக்கள் உலகத்திலிருந்து இந்த நில உலகத்திற்கு வருகிறார்கள். பித்ருக்கள் உலகம், அதாவது பித்ருலோகம் என்பது உடலை விட்ட ஆன்மாக்கள், உயிரை விட்ட ஆன்மாக்கள் தங்களுக்கு வேறு உடல் கிடைக்கும் வரை காத்திருக்கும் இடமாகும். பித்ருலோகம் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறி. பூமிக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நடுவில் இருப்பதாக பாகவத புராணம் கூறுகிறது. நன்றாக கவனிக்கும் போது ஒருவன் ஒரு பையை விட்டுவிட்டு போய்விட்டான் என்றால் பை அவனை தொடாது, தேடாது. விட்டவன்தான் பையை தேடுவான். ஆன்மாதான் உடலை விட்டுவிட்டு போகும், அதுவே வேறொரு உடலை தேடும். இதை திருவள்ளுவரும் குடம்பை தனித்து ஒளிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரடை நட்பு என அழகாக குரலில் சொல்கிறார். உடல் நிலைப்பது உயிர் உள்ளவரையில்தான். இரண்டும் எதற்கு கட்டுப்பட்டதும் அல்ல, அவற்றின் நட்பு நீடித்ததல்ல. உடலை நீத்த ஆன்மா முற்பிறவியில் செய்த புண்ணிய பாவ கர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்த்த பின்னர் பித்ருலோகத்தில் மறுபிறவிக்கான உடல் கிடைக்கும் வரை தங்கியிருக்கும். பித்ருலோகத்தினர் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் மனித பிறவியாகவோ அல்லது வேறு பிறவியாகவோ பிறப்பர். சூரியனும் சந்திரன் சேரும் அமாவாசை நாள் அன்று இந்த பித்ருக்கள், அதாவது பிதுர் உலகத்தில் வாழும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருவதாக பொருள். அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் உபச்சாரத்தையும் நன்றியையும் தெரிவிக்கவே ஒரு நாள். அந்த நாள் தான் அமாவாசை. அவர்கள் ஆடி அமாவாசைக்கு தான் வாழ்ந்த தன் குடும்பத்தை தேடி வருவதாகவும், அவர்கள் மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே இருப்பதாகவும், தை அமாவாசைக்கு அவர்கள் பூலோகத்திற்கு திறம் புறப்படுவதாகவும் சொல்கிறார்கள். எனவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை வரையுள்ள அத்தனை அமாவாசைகளும் பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகும். நம்மை போன்று இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு நான்கு கடன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தேவ கடன், ரிஷி கடன், பூத கடன், பிதுர் கடன். ஒரு இல்லற தான் முக்கிய கடமையாக பித்ருக்களை உபசரிக்கக்கூடிய சடங்கு சொல்லப்படுகிறது. தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இறந்த முன்னோர் வழிபடும் தெய்வம் விருந்து சுற்றம் தன் குடும்பம் எனப்பட்ட ஐந்திடத்தும் அறநெறி வழுவாது காத்தல் இல்லறத்திற்கு தலைமையான அறம். இறந்த உயிர்க்கு துணை நிற்கும் பிதர்கள் என்று ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது. யார் மறுபிறவி எடுத்தார்கள் எடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியாது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்படி எடுத்திருந்தாலும் பிதிர் தேவதைகள் நம் செயலால் மகிழ்ந்து அவருக்கு நமக்கான நன்மையை தருகின்றன. எனவே இது ஒரு வகையில் நம் குடும்பம் சிறப்பாக குறைகள் இன்றி இருக்கச் செய்யும் சீரிய வழிபாடாகும். எளிமையான வழிபாடாகவும் அமைகிறது. அவர்களுக்கு எதுவும் முக்கியமாக வேண்டாம். நாம் தருகின்ற எள்ளும் நீரும் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்றன. இதற்காக ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த எளிமையான பிதுர்க்கடனை சிரத்தையோடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு தாகம் நீங்கி ஆசீர்வாதங்களை அளிக்கின்றார்கள். சந்தோஷமாக நம்மை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி மிக சௌகரியமான வாழ்க்கையை அடைகின்றோம். அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது. தந்தை ஆகிய சூரியனும் தாயாகிய சந்திரனும் சேரும் மகத்தான நாள். சூரியனும் சந்திரனும் தான் எல்லோர் எல்லாவற்றிற்கும் காரணம். சூரியன் சிவன் என்றால் சந்திரன் சக்தி, சூரியன் திருமால் என்றால் சந்திரன் மகாலட்சுமி, சூரியன் வித்தை என்றால் சந்திரன் ஆற்றல், சூரியன் உஷ்ணம் என்றால் சந்திரன் குளிர்ச்சி, சூரியன் உயிர் என்றால் சந்திரன் உடல். இந்த உயிரு உயிரும் உடலும் ஒன்று சேரும் நாள் தான் இந்த அமாவாசை. இந்த சடங்குகளை யார் யார் செய்ய வேண்டும்? தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு. சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பல குறிப்புகள் இருக்கின்றன. அதே போல் திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து விட்டார்கள், அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கு தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். அதே போல் இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய ஞாயிறு நாளில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் பொழுது வருகிறது. ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர். அதே போல் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவின் அருளால் தான் முடிக்க வேண்டும். அன்றைக்கு காலையில் நீராடி பிதுர் தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு மந்திரம் வரும். தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும்.
பிதுர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது. இதன் மூலமாக பிதுர் தோஷம் நீங்கும். பொதுவாக நதி தீர்த்தத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானது. சில கோவில்களில் இதற்கான வசதிகள் உண்டு. திருவெண்காடு தலத்தில் புதன் தலத்தில் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வதன் மூலமாக இருபத்தி ஒரு தலைமுறைகள் ஓய்வு பெற்று ஓய்வு பெறும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் திருவெண்காடு ருத்ரகயா என்றும் வழங்கப்படுகிறது. பொதுவாக சமுத்திர கரைகளிலும் நதிக்கரைகளிலும் குளக்கரைகளிலும் ஆறுகளிலும் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வது நல்லது. அப்படி இல்லாத போது வீட்டிலேயே கங்கையையும் காவிரியும் நினைத்து அமாவாசை தர்ப்பணம் செய்து அந்த நீரை கால்படாமல் நீர்நிலையில் சேர்க்க வேண்டும். பிதுர் பூஜை செய்யாமல் தெய்வ பூஜை செய்வதற்கு அனுமதி இல்லை. எனவே அன்று மாலையில் பிதுர் கடன் முடிந்த பிறகு கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அமாவாசை அன்று காகத்திற்கும் பசுவிற்கும் உணவு வழங்குவது சிறப்பு. குறிப்பாக விருச்சகராசினியர்கள் இன்றைய நாளில் உங்களால் முடிந்த குறைந்தது ஒரு ரூபாய்க்காவது உணவுப் பொருள் வாங்கி காகத்திற்கு உணவளிப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரமான மாலை மூன்றே முக்கால் மணிக்கு மேல் வாஸ்து பூஜை, மனை பூஜை ஆகியவை செய்வதன் மூலமாக செல்வம் செழிக்கும் எனவும் நம்பப்படுகிறது. அந்த வகையில் விருச்சகராசினியர்கள் இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்லாமல் வாஸ்து பூஜை செய்வதன் மூலமாகவும் மனை சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இதன் காரணமாக இருபத்தி ஒரு தலைமுறைகள் சாபம் நீங்கி அது குபேர யோகம் உண்டாகும் எனவும் நம்பப்படுகிறது.